Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் இந்த அருமையான மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை வாதவூரார் அருளிய அந்த அற்புத பாடல்களை ஒவ்வொரு நாளும் ரசித்து கொண்டு வருகின்றோம். இன்று பாடல் 9. இந்த 9வது பாடலில் நாம் என்னவெல்லாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம் என்றால், இறைவன் மிக பழமையானவன், அது எல்லோரும் அறிந்ததே. நம்முடைய முன்னோர்களுக்கும் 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 முன்னோர்களுக்கும்னு சொல்லிக்கொண்டே போகலாம். அதற்கெல்லாம் முந்தையவன் இறைவன், அதுல எல்லாருக்கும் தெரியும். வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்ற ஒரு வரி வந்து சிவபுராணத்துல வரும். அதாவது இன்னைக்கு நம்ம ஏதோ பெரிய நவீன யுகத்துல வாழறோம், நாகரிகமா வாழறோம், விஞ்ஞான வளர்ச்சியில வாழறோம். என்னுடைய கைபேசி 2G அப்படின்றத தாண்டி இன்னைக்கு 4G 5G அப்படிலாம் ஸ்பீட் போகுது அப்படிலாம் நினைக்கிறோம் இல்லையா? பழமையானவன் இறைவன் அப்படின்றத நம்முடைய மனம் ஒத்துக்கொள்ளும். ஆனா புதுமைக்கும் புதுமையானவன் இறைவன் அப்படின்றார். அதாவது என்ன, பழசுக்கெல்லாம் பழசு, இருக்கிறதுலே பழசே இங்க இறைவன் தான். இனிமே வரப்போற புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் புதுமையானவன் இறைவன். அதுதானே உண்மை. என்னைக்கோ நம்ம ஒரு புராணத்துல பார்க்குறோம், புஷ்பக விமானம்னு ஒன்று இருந்தது. அது எவ்வளவு பேரை வேணாலும் ஏத்திண்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். ஏய், இதெல்லாம் ஆன்மீகம்பா, எப்படிப்பா நம்புறது? ஆனா இன்னைக்கு ஃப்ளைட்டுன்னு ஒன்று இருக்கே, ஆளுக்கு ஏற்ற மாதிரி ஹெலிகாப்டர்னா 2 பேர் போகலாம், சின்ன ஃப்ளைட் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்னா ரொம்ப பெருசாக இருக்கும், நிறைய பேரை அது ஏற்றிக்கொள்ளும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு வானத்தின் வழியாக விஞ்ஞானம் மூலமாக பறக்கிறது. இதை நம்புகின்றோம் என்றால் அது ஏன் உண்மையாக இருக்காது? இன்று நாம் புதுமை புதுமை என்று கொண்டாடியதெல்லாம் இறைவனால் என்றோ பழக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட சர்வ சாதாரணமான ஒன்றாக இருக்கலாம். அதுதான் உண்மை. அப்ப இறைவன் யார்? பழமைக்கும் பழமையானவன், புதுமைக்கும் புதுமையானவன் அப்படின்ற அழகிய உண்மையை, தத்துவத்தை உணர்த்தும் பாடலை இப்பொழுது கேட்போம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எங்கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலாமேலோர் எம்பாவாய். இந்த பாடலை பார்த்தீங்கன்னா பாவை இலக்கணம் இல்லையா? அதாவது மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு என்று பெண்கள் இருப்பார்கள். என்ன மாதிரியெல்லாம் இருப்பார்கள் என்றால், அந்த பெண்கள் அந்த 30 நாளும் அதிகாலை எழுந்து தோழிகளோடு சென்று பாவை செய்தும் வழிபாடு செய்வார்கள். பாவைனா பொம்மை.
ஒரு பொம்மை மாதிரி இறைவனை வடித்து அதற்கு பூஜை செய்வார்கள். இது ஒரு வகையான பாவை நோன்பு. அல்லது தோழியர்கள் குழாமோடு சென்று குளத்தில் நதிகளில் நீராடி இறைவனுக்கு பாராயணம் துதிப்பாடல்கள் செய்வார்கள். இது ஒரு வகையான வழிபாடு. மகாபாரத காலத்துல ருக்மணி பிராட்டி கார்த்தியாயனி விரதம் என்று துர்க்கையை வழிபாடு செய்து எனக்கு பிடித்த கிருஷ்ணனே கணவனாக இருக்க வேண்டும் என்று அவளுக்கு பிடித்த கண்ணபிரானை கரம் பற்றினாள் என்றும் நம்முடைய பாரதம் உரைக்கின்றது. அப்ப காலம் காலமாக பெண்கள் தனக்கு பிடித்த கணவர் வர வேண்டும், தனக்கு பிடித்தவாறு வாழ்க்கை அமைய வேண்டும் என்று இருக்கும் நோன்பு அப்படின்றது ஒன்று இருக்கிறது. அது தெரிய வருகிறது. அதில் தமிழகத்தில் மேலாக பாவிக்கும் மேலாக தெரிந்த ஒரு திருமண வரம் கேட்கும் நோன்பு தான் இந்த பாவை நோன்பு. அப்படித்தானே ஆண்டாள் பாவை நோன்பு இருந்து அரங்கனை கரம் பிடித்தாள். இங்க மாணிக்கவாசகர் தன்னை பெண்ணாக பாவித்து பாவை நோன்பு இருக்கச் செய்து இங்கு வாழும் பெண்கள் சிவனடியார்களையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்கிறாங்களாம். ஆனா அவருடைய நோக்கம் பரம்பொருளோடு சங்கமிப்பது. அப்படி ஒரு பேரின்ப சங்கமத்தை அவர் கேட்கிறார். ஆனாலும் உலகில் வாழும் மற்ற பெண்களுக்கு ஒரு அழகான பாடத்தை கொடுக்கின்றார். அதுதான் திருவெம்பாவை. அப்ப மார்கழி முழுக்க சிவபெருமானை நினைத்து பாவை நோன்பு என்பது அதிகாலையில் எழுந்து நீராடி இருந்தோம் என்றால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று தை மாதங்களில் பாவை நோன்பு இருக்கும் கன்னி பெண்களுக்கு நல்ல வரன் அமைந்து விடுமாம். அப்படி ஒரு சக்தி, அப்படி ஒரு நன்மை தரும் ஒரு அற்புதமான நோன்பு. அப்ப இந்த பெண்கள் எல்லாம் என்ன கேட்குறாங்க? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வேண்டுதல் எதிர்பார்ப்பு எல்லாமே செட்டில்டு மாப்பிள்ளையா இருக்கணும், இந்த மேலை நாட்டில் வாழறவரா இருக்கணும், இவ்வளவு சம்பாதிக்கணும், இதெல்லாம். ஆனா அந்த காலத்துல இருக்கிற இந்த பாவை நோன்பு இருக்கும் பெண்கள், சிவனடியார்களாக வாழ்ந்த பெண்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, பழமைக்கும் பழமையான இறைவனே, புதுமைக்கும் புதுமையான இறைவனே, எங்களுக்கு உன்னுடைய தொண்டர்கள் சிவனை வணங்குபவர்கள் கணவனாக வேண்டும். அவ்வளவுதான். நான் கல்யாணம் பண்ணிக்க போற கணவர் கடவுள் நம்பிக்கை இல்லாதவரா இருந்தா அவருக்கு செய்ய போகும் எல்லா பணியும் தொண்டும் வீண். ஆனா உன்னுடைய அடியாரா இருந்தார்னா அவருக்கு நான் செய்யும் சமையலாகட்டும், அவருக்கு நான் செய்யும் எந்த உதவிகளாக இருக்கட்டும், கணவனுக்கு செய்யும் பணிவிடையாக மட்டும் இல்லாமல் அது ஒரு சிவ தொண்டாகவும் ஆகிவிடும். ஏனென்றால் என்னுடைய கணவர் சிவ தொண்டர். நாளைக்கு நான் ஒரு கோயிலுக்கு போனா கூட என் கணவரோட போனாதானே அந்த ஒரு வழிபாடு யாத்திரையெல்லாம் நிறைவா இருக்கணும். கணவர் ரொம்ப நல்லவர், அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, நீ வேணா போப்பான்னு, அதுவும் நீ போறதை தடுக்கல, அப்படி சொல்லக்கூடிய கணவர்களும் இங்க இருக்கிறார்கள். அது அவர்களுடைய கருத்து. ஆனா கணவனோட சென்று திருக்கோயிலுக்கு சென்று கடவுளை வணங்கினால் அதுல இருக்கிற ஒரு திருப்தி அதற்கு வார்த்தையே கிடையாது. அப்படி என்னுடைய கணவர் உன்னுடைய பக்தனாக இருக்க வேண்டும். அப்படி நீ கொடுத்தால் அவருக்கு செய்யும் அனைத்து தொண்டும் சிவத்தொண்டாக மாறிவிடும்.
அப்படி இருந்தா எனக்கு என்னப்பா குறை, இதுதான் வேணும், இதுதான் என்னுடைய பாவை நோன்பினுடைய குறிக்கோள். அப்படி சொல்வதாக அழகாக மாணிக்கவாசகர் எழுதுகின்றார். அதை இந்த காலத்திலையும் செட்டில்டா இருக்கிற கணவர் கேட்கிற பெண்கள் கூட இதையும் கேட்டுக்கலாம். ஒரு பக்தர்களாக இருந்தார்கள் என்றால் அந்த வீட்டுல நிறைய பூஜை நடக்கும். நிறைய பூஜைகள் நடந்தால் பக்தி பெருகும். பக்தி பெருகினால் அங்க மங்களம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த வீடே பார்த்தீங்கன்னா கடவுள் கடாட்சம், லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கும். அதெல்லாம் மீறி கடவுள் மீது பக்தி கொண்டவர்கள், கடவுளின் தொண்டர்கள் ஒரு தவறு செய்வதற்கு மனசாட்சிக்கு ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா கடவுள் பார்க்கறாரு அப்படின்ற அந்த ஒரு நினைப்பு அவர்களுக்குள் இருக்கும். அப்ப அந்த குடும்பத்தில் கணவரின் தவறுகள் குறையும். மனைவி ஏற்கனவே பக்தை, அவளும் அந்த தவறை செய்ய மாட்டார்கள். இருவரும் உண்மையாக நல்ல ஒரு குடும்பத்தை பக்தியோடு செலுத்துவார்கள். இதுதான் இந்த பாடலின் மையக்கருத்து. அப்ப கணவனும் மனைவியும் பக்தர்களாக இருந்தார்கள், இறை அடியார்களாக இருந்தால் இருவரும் சத்திய வாழ்க்கையை மேற்கொள்வார்கள். அந்த குடும்பத்தில் சண்டை, சந்தேகம், சச்சரவு இல்லாமல் ஒற்றுமை இருக்கும், உண்மையாக வாழ்வார்கள். ஏன்? கடவுள் அவர்களை பார்க்கின்றார் என்ற ஒரு நினைப்பு இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் அற்புதமான இந்த பாடலின் கருத்து. தொடர்ந்து திருவெம்பாவை பாடலை ரசிப்போம், கேட்போம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.